Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நடேசனை மட்டும்தான் எந்த விதத்துலையுமே கன்வின்ஸ் பண்ண முடியாது. பல்லவனையும் பாண்டியனையுமாவது, குறிப்பாக பல்லவனை நம்ம கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னா சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்தால் மட்டும் போதும். அதுக்கு நம்மளால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணிவிட்டு சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு அண்ணி போகிறாங்க பரவாயில்ல, இன்னொரு அண்ணி வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சமாதானமாக போயிடுவான். ஆனால் நடேசன் கிட்ட, அதாவது சோழனோட அப்பா கிட்ட என்ன சொல்ல போகிறோம், என்ன சொல்லி இங்கேருந்து போக போகிறோம், ஒருவேளை அவர் இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்காரு அப்படின்னா நம்ம எப்படி இங்கேருந்து போகிறது அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம் நம்ம நிலாவுக்கு இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து நடேசன் ஃபோட்டோ, அவங்க ரெண்டு பேரும் ரிசப்ஷனில் நின்றுன்னு அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து மாட்டுறாங்க. அப்போது நடேசன் கேட்குறாரு, எப்படி இருக்குது வீட்டுக்கே, ரொம்ப அழகாக ஹம்சமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்ப்பா அப்படின்னு சோழன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. எது எப்படியோ என் விஷயத்தில் மட்டும் நீ கரெக்டாக யோசிக்கிற டாடி அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே. இப்போது நம்ம நிலா இருந்துட்டு எதுக்கு ஃபோட்டோலாம் அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா ஃபோட்டோலான்னு கேட்குற, கல்யாணம் ஆயிருக்கு வீட்டில் மொதல் கல்யாணம், ஃபோட்டோ மாட்ட வேண்டாமா, அதான் மாட்டிட்டேன், சோழனும் ஆசைப்பட்டான் அப்படின்றாங்க. ஐயோ இல்லைங்க அப்படின்னு சைகை பண்ணுறாரு. அப்போ நடேசன் இருந்துட்டு என்னடா பயப்படுற, பரவாயில்லடா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அப்பா இருக்கேன்டா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் நிலா கிட்ட கேட்குறாங்க, என் பையன் எவ்வளோ அழகா க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டு இருக்கான், ஆனால் நீ உம்முன்னு இருக்க, பிடிச்சி தானே கல்யாணம் பண்ண, என் பையன் தான் முக்கியம்னு அவன் பின்னாடி ஓடி வந்திருக்க, அப்புறம் என்னம்மா சிரிக்கிறதுக்கு, பேசாமல் என்ன பண்ணுறீங்கன்னா அதே புடவையை கட்டிக்கிட்டு நீயும் அதே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போய் ஒரு ஃபோட்டோ எடுங்க, அழகாக சிரிச்சாப்பில் இருக்கணும், ஃப்ரேம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்த இடத்துல மாட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவர் வேற அப்படின்னு சேரன் கடுப்பாகிறாரு. இவனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு பொறாம போல இருக்குடா அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்றாரு நடேசன் சேரனை. அப்புறம் அப்பா நீங்க வேற அப்படின்றாங்க. அப்புறம் நம்ம நிலாவுக்குமே கஷ்டமாக இருக்குது, ஐயோ அவர் அப்படி பேசுகிறாங்களே, ஏன்னா சேரன் வந்து நமக்காக தானே யோசிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. நம்ம பாண்டியனுமே ஆமாப்பா எனக்கும் அப்படி தான் தோணுது, என்னமோ சோழன் உள்ளே படுத்தாலும் நீங்கள் உள்ளே படுக்க வச்சிங்கல்ல திரும்பவும் வெளியே வந்து படுடா அப்படின்னு வெளியே கூட்டிகிட்டு வந்து படுக்க வச்சிருச்சான்னு, என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு சேரன் அண்ணனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் சோழனும் அவங்க ஃபேமிலி ஜாலியாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பாண்டியன் வந்து நாசுக்காக சொல்கிறாரு. இதை கேட்டு நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. சேரன் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, நிலாவுக்கு தர்ம சங்கடம் ஆகக்கூடாதுன்னு அவர் ரொம்ப கம்ஃபர்ட்டாக வந்து அந்த இடத்துல நிலாவை ஃபீல் பண்ண வைக்கிறாரு. இப்போது நிலா வந்து அன்னைக்கு நைட்டு நடேசன் மட்டும் இல்லை வேறு யாருக்குமே இந்த சந்தேகம் வரக்கூடாது, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சோழனை உள்ளே கூப்பிட்டு படுக்க வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ரூமுக்கு அந்த அவங்க படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு நேராக இருக்கிற அந்த ஒரு சின்னதாக இடம் இருக்குல்ல, அங்கே மட்டும் ஸ்க்ரீன் வேறு போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு எல்லாரும் படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் சோழனை வந்து கூப்பிடுறாங்க, எங்க அப்படின்னு சொல்லி, அண்ணே அண்ணி உன்னதான் கூப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க பல்லவன். அப்போது என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இன்னமும் எனக்கு வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு வா போனே பேசலாமே அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். அதுக்கப்புறம் சொல்லு அப்படின்றாங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு உள்ளே வந்து படுங்க அப்படின்றாங்க. என்னது உள்ளே வந்து படுக்கவா அப்படின்னு சோழனுக்கு பயங்கர சந்தோஷம். அதே நேரத்தில் ஆமாம் உள்ளே வந்து படுங்க அப்படின்ட்டு உள்ளே போயிடுறாங்க. அது அப்படின்ட்டு வெளியே இருந்து நடேசன் வேற பயங்கர சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா சோழன் உள்ளே போகிறாரு. அதுக்கப்புறம் சேரன் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாரு நிலாவை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சமாளிக்கிற அவங்க சைகை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்னமோ இது எதுவும் எனக்கு சரியாக படலை, பேசாமல் அப்பாவுக்கு தெரியாத மாதிரி நாங்களும் அந்த ரூமில் படுத்துக்கிட்டா யார் எந்த ரூமில் படுக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது நிலா வந்து சோழன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் உங்களை உள்ளே படுக்க வச்சது காரணம் இருக்குது அப்படின்ட்டு. தெரியுங்க, சேரன் அண்ணனை எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அவரை யாரும் தப்பாக புரிஞ்சிக்க கூடாது, தப்பாக பேசக்கூடாது, அவருக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் நம்மளை பிரிஞ்சிருக்க சொல்கிறாருன்னு பாண்டியன் கேட்டிருக்கான். அதுதானே உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அதுக்காக தானே உள்ளே படுக்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. புரிஞ்சா சரி அப்படின்ட்டு, நேற்று படுத்தீங்களா இங்கெல்லாம் படுக்கக்கூடாது அங்கே படுக்கணும் அப்படின்னு ஒரு இடத்த காமிக்கிறாங்க. ஏங்க அந்த இடுக்கில் எப்படிங்க படுக்க முடியும், ஃபேன் காற்றே வராது, நிறைய கொசு கடிக்கும் அப்படின்றாங்க. கடிக்கட்டுமே, அதில் என்ன இருக்குது, நானே உங்கள் அண்ணனுக்காக உங்களை உள்ளே படுக்க வச்சேன், உங்கள் அண்ணனுக்காக நீங்கள் இதை கூட பண்ணிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய் படுத்து நல்லா ஜம்முன்னு தூங்குறாங்க. ஆனால் சோழன் தூக்கமே வராமல் ரொம்ப தத்தளிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நம்ம வெளியவே தூங்கியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நிலாவோட முகத்தை கூட பார்க்காத மாதிரி அவங்க படுத்துட்டு இருக்கிற அந்த ஏரியாவுக்கு மட்டும் ஸ்க்ரீன் போட்டு வச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப அதாவது சோழனுக்கு ஒரு தண்டனை அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. நிலாவுக்கு சேரன் அண்ணன் மேலே காதல், அதே மாதிரி சேரன் அண்ணனுக்கும் நிலா மேலே ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வச்சிடணும், அப்போ தான் நம்ம இங்கேருந்து போகும்போது எல்லாமே சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்திகா அழுதுகிட்டே வந்து சேரன் கிட்ட பேசுகிறாங்க. நிலாவும் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாமா நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, ஆனால் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதா சொல்கிறாங்க. எங்கள் அப்பா வெளிநாட்டிலேருந்து வந்ததுலேருந்து இதே புராணம் நிறைய அடிச்சுட்டாங்க தெரியுமா, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், சேரன் மாமானை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சேரனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னை விடுப்பா அப்படின்றாங்க. கார்த்திகா வந்து சேரனை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல என்னை விடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்கள, அதாவது கார்த்திகாவோட நிலைமையை பார்க்குறதுக்கு. துணிச்சலாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது என்னால் அப்படின்னு வேற ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் அம்மா எல்லாம் வந்துடுறாங்க. உனக்கு ஏன் பொண்ணு கேட்குதா அப்படின்னு சேரனை வேற நிறைய அடிச்சிடுறாங்க. அப்போ நிலா வந்துட்டு அவர் மேலே எந்த தப்பு கிடையாது, கார்த்திகா தான் அவர்கிட்ட வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யாருமா, ஓ இந்த வீட்டுக்கு வந்த மருமகளா அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு மாதிரி கேவலமாக பேசிட்டு போயிடுறாங்க கூட்டிகிட்டு அவங்க பொண்ணை. இதுக்கப்புறம் வந்து சேரனை அடித்தாங்கன்னு தெரிஞ்சு 3 பேரும் போய் அந்த வீட்டில் பெரிய கலாட்டாவே பண்ணிடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அண்ணனை அடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு யாருங்க அந்த ரைட்ஸ்லாம் கொடுத்தது அப்படின்னு சொல்லி அவங்க கார்த்திகாவோட அப்பாவையும் அடிக்கிறாங்க. அவங்க பெரிய பொண்ணையும் கையை ஓங்கிடுறாங்க. என்ன இருந்தாலும் பெரிய பொண்ணாச்சேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சோழன் வந்து இன்னொரு நாள் உங்கள் பொண்ணு அந்த வீட்டுக்கு வரக்கூடாது, அதே மாதிரி நீங்கள் யாரும் எங்கள் வீட்டை பற்றி பேசக்கூடாது, இதுவே லாஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு வராங்க. ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. வேற என்ன பண்ண சொல்கிறீங்க, எங்கள் அண்ணன் மேலே அவங்க கையை வைப்பாங்க, நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் போய் சண்டை போட்டீங்க, அடிச்சிங்க, நீங்கள் ரவுடி தானே, நீங்கள் அதெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நான் ஏதோ ஆச்சரியப்படலை, பயப்படலை. ஆனால் கார்த்திகாவே இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அது எந்த முறையில் நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அவங்க வர்றதுனால தானே எங்கள் அண்ணனை அவங்கெல்லாம் பேசுகிறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க காதலிக்கிறாங்கங்க உங்கள் அண்ணனை, அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படலாம்ல, உங்களுக்காக கூட யோசிக்கலாம்ல, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனைன்னு பயப்படுறாரு தவிர அவருக்குமே ஆசை இருக்குது அப்படின்னு. அப்புறம் வேற எப்படி இந்த கல்யாணம் நடக்குமா, அவங்க தான் ஓடி வரமாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்ட்டு. அவங்க ஓடி வரமாட்டேன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? நீங்கள் எப்போயாவது இதுக்காக ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா? வீட்டில் இருக்கிற எல்லாருமே திட்டுறீங்க, எதுக்கு இங்கே வர அப்படின்னு, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலான்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நான் என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஓகேவா அப்படின்றாங்க. எங்கள் அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடந்தால் எனக்கும் சந்தோஷம் தான், பட் அது நடக்காதே, அவங்க வரமாட்டாங்கல்ல அப்படின்ற மாதிரி. நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்றாங்க. படி தாண்டி அந்த பொண்ணு வரட்டும், எங்கள் அண்ணனுக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அவங்கள அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளவுதானே, இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போகிறாங்க. அவங்க யார்கிட்டையுமே எதுவுமே பேசுறதில்ல. கார்த்திகா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நீ என்னம்மா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் கேட்குறாங்க. அப்போ அவங்க பெருசாக அவங்கள எதுவும் ஒரு சட்டை பண்ணுறதே இல்லை நம்ம நிலா. கார்த்திகா வெளியே வராங்க. நீங்கள் எதுக்குங்க இங்கே வந்தீங்க அப்படின்னு பதறாங்க. நீங்கள் இப்போ என் கூட வந்தீங்க அப்படின்னா அப்படின்ட்டு. ஏய் என்னம்மா பேசுகிற அப்படின்றாங்க அவங்க. நான் உங்ககிட்ட பேசல, இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு மிரட்டுறாங்க. சரியானவளா இருக்காளே இவ அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நிலா கார்த்திகா கிட்ட, நீ எப்போ என் கூட வந்தியனா கண்டிப்பாக உங்களுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, என் கூட வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நிலாவை பார்த்துட்டு யோசிக்கிறாங்க. அப்போது என்னம்மா பேசிட்டு இருக்க நீ, மரியாதை இங்கேருந்து போயிரு, அந்த வீட்டில் இருக்கிறன்றதுக்காகவே உன் மேலே எனக்கு செம்ம கோவம் வருது, வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்ககிட்ட பேசல, இங்கே நின்று பேசுறதுன்னா உங்களுக்கு தப்பாக இருக்குது, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு கார்த்திகோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வெளியே வராங்க. நான் வீட்டுக்கு வெளியே தான் நின்று பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு கார்த்திகா கிட்ட கேட்குறாங்க. கார்த்திகா வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு உள்ளே போய் அவங்க திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு கார்த்திகா வந்து நிலா பின்னாடி வந்துடுறாங்க. இவங்கெல்லாம் எவ்வளவோ தடுக்கிறாங்க, பிடிச்சி இழுக்கிறாங்க, இதுக்கு மேலே என்னை உங்களால் தடுக்க முடியாது, என் விருப்பத்துக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கல அப்படின்னும் போது நீங்கள் ஆசைப்பட்டதை நடத்துறதுக்கு நான் விட மாட்டேன். யாரோ ஒருத்தங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறதே எனக்கு சந்தோஷம்தான். நான் அந்த வீட்டில் தான் வாழ போகிறேன், நீங்கள் யாருக்காவது கட்டி கொடுத்தீங்கன்னா கூட நான் ஓடி வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டிட்டு நிலா கூட போகிறாங்க. நிலா கார்த்திகாவை கூட்டிகிட்டு வரதை பார்த்துட்டு நம்ம சேரன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்போ சோழன் வந்து சொன்ன மாதிரியே நிலாவுக்கும் சரி கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சிருவாங்களா, அப்படி நடத்த விட்டுருவாங்களா நம்ம கார்த்திகா வீட்டில் இருக்கிறவங்க? இதனால வரப்போகிற பிரச்சனையை நிலாவும் சோழனும் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. Thank you.